இதுக்காக போய் அரசு மருத்துவமனை வச்சிருக்கிறாங்க. ஏழை தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கே இலவசமாக அதில் போய் பிரசவம் பார்க்கத்தான் அரசு மருத்துவமனை. அங்க போனாலும் லஞ்சம் கேட்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அசுத்தமான உணவு தயாரிக்கும் உணவு கூடம், அங்க அந்த உணவு தயாரிக்கிறாங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் உணவு தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த உணவு தயாரிக்கிற இடம் மிக மிக அசுத்தமா இருக்குது. தரமான உணவு நோயாளிக்கு வழங்குவதில்லை. அறுவை சிகிச்சை, ஸ்கேன் பரிசோதனை செய்யாம பல நாள் நோயாளிகளை அலைக்கழிச்சு அவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. அதோட இதை திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தினசரி நாளிதழ் தீக்கதிர் பத்திரிகையில் வந்த செய்தி, குடப்ப பத்திரிகை, இந்த பத்திரிகையில் வந்த செய்தி, இதை நாம சொல்லலாம் வேண்டும் என்று எதிர்கட்சி ஒரு பொய்யான பிரச்சாரத்தில் பண்றான்னு சொல்லுவாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் நடந்த அவலங்களை இன்றைக்கு தோலுரித்து காட்டிருக்கிறது இந்த பத்திரிகை செய்தி. அதோட திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போய்விடும், சீர்கெட்டு போயிருது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் தாராளமா விற்கிது, விற்கிது இல்ல? ஆனா நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆண்டு நிறைவேறுகின்ற பொழுது எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம், போதைப் பொருள் பல வடிவத்தில் வந்திருக்குது, அதையெல்லாம் இந்த அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் பல முறை தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தேன். சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போனேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டேன். இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அதனால இன்றைக்கு விளைவு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா மாறிட்டது. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா மற்றும் பல்வேறு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற அளவுக்கு உருவாகி இருக்கிறது. இந்த போதை ஆசாமியால் தான் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கின்றது. இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. முதல்ல நீங்க தொலைக்காட்சி திறந்தா, பத்திரிகை திறந்தா தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் இருக்கும். இப்ப கொலை என்ன நிலவரம்னு வந்துடுது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல மின் கட்டணம் 67% உயர்ந்துட்டது. மின் கட்டணம் 67% உயர்ந்துட்டது. மின் கட்டணத்தினால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாயிருக்கிறாங்க. சிறு குறு நடுத்தர தொழில்கள் இந்த மின் கட்டணத்தால இன்றைக்கு அந்த தொழில் சரிந்து பல பேருக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இந்த ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில ஒப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் விலைவாசி என்ன? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புள்ளி, ஏன்னா இதெல்லாம் மாநகரத்தில் வசிக்கின்ற மக்கள் நீங்க அத்தனை பேருமே உணவுப் பொருளை விலைக்கு வாங்கி தான் குடும்பம் நடத்த வேண்டும். ஆக இதை அதிமுக ஆட்சியில் உணவுப் பொருட்களுடைய விலை என்ன, திமுக ஆட்சியில் உணவுப் பொருட்களுடைய விலை என்ன ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஒரு ஆட்சி எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று அதை தேர்வு செய்வதற்கு இந்த புள்ளி விவரத்தை நான் உங்களுடைய முன் வைக்கிறேன். பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி அதிமுக ஆட்சியில் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது, திமுக ஆட்சியில் 77 ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் 72 ரூபா. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 30 ரூபா, திமுக ஆட்சியில் 48 ரூபா. கடலெண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபா, அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 190. கடல் எண்ணெய் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துறோம். ஒரு லிட்டருக்கு 60 ரூபா திமுக ஆட்சியில் உயர்ந்திருக்குது. நல்லெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 250, திமுக ஆட்சியில் 400 ரூபா, 150 ரூபா ஒரு கிலோவுக்கு உயர்ந்திருக்கு திமுக ஆட்சியில். துவரம் பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 74, திமுக ஆட்சியில் 130, விலை உயர்வு திமுக ஆட்சியில் 56. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 120, ஒரு கிலோ 41 ரூபா. ஆக இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட நடுத்தர குடும்ப மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க விலைவாசியில. அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது இந்த விலைவாசி உயர்கின்ற பொழுது இதற்கென்று விலை கட்டுப்பாட்டு நிதி என்று 100 கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம். எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்குதோ அங்க போய் கொள்முதல் செஞ்சு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த விலை உயர்வை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு பாதிப்பு இல்லாம உணவுப் பொருள் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மக்களுக்காக இருக்கிற அரசு அதிமுக அரசு. அதனால்தான் எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு துன்பம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பெல்லாம் அதை கண்டறிந்து அதற்கு தீர்வு காணுகின்ற அரசாக அதிமுக அரசு இருந்தது. அதே போல கட்டுமான பொருட்கள், இது கேட்க வேண்டியதே இல்லை. ஒரு யூனிட் எம்சாண்ட் அதிமுக ஆட்சியில் 3000, திமுக ஆட்சியில் 5500. ஒரு யூனிட் ஜல்லி அதிமுக ஆட்சியில் 2000, இப்போ திமுக ஆட்சியில் 4500. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000, திமுக ஆட்சியில் 70,000. ஒரு செங்கல் அதிமுக ஆட்சியில் 6 ரூபாயிலிருந்து 8 ரூபா, இன்னைக்கு திமுக ஆட்சியில் 10 ரூபாயிலிருந்து 12 ரூபா. சிமெண்ட் வெளி மார்க்கெட்ல அதிமுக ஆட்சியில் 240, திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்ல 350. ஆக இவ்வளவுல மரம் 200% உயர்ந்து போச்சு. ஆக இனிமேல் திமுக ஆட்சிக்கு வரைக்கும் வீடே கட்ட முடியாது. நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் வீடு கட்டிக்கிட்ட ஆசை இனிமேல் மக்கள் மனதிலே ஏற்படாது. வீடு கட்டணும்னா கனவுல வீடு கட்டி மகிழ்ந்துக்கலாம், நிஜத்துல வீடு கட்ட முடியாது. இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது. இப்போ ஏற்கனவே ஜல்லி விலை எம்சாண்ட் விலை உயர்ந்து போச்சு. இப்போ இந்த துறையுடைய அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இன்றைக்கு அந்த கிரசர், அதாவது இந்த ஜல்லி உற்பத்தி செய்கின்ற கிரசர் உரிமையாளர்கிட்ட ஒரு டன்னுக்கு 100 ரூபாய் கேட்பதாக தகவல். இது சரியல்ல. ஆக ஏற்கனவே நீங்கள் விலை உயர்வுகளால் மக்கள் கடுமையாக துன்பத்தில் இருக்கிறாங்க, வீடு கட்ட முடியாத இருக்கிறாங்க. ஏற்கனவே கட்டின வீடெல்லாம் பாதி பாதியில் நிற்கிது. மேலும் ஜல்லி விலை, எம்சாண்ட் விலை உயரும். நீங்க ஒரு டன்னுக்கு 100 ரூபா வாங்குறது சரியில்லை. ஆகவே நாங்க பல முறை சொல்லியாச்சு, பல கூட்டத்தில் சொல்லியாச்சு, இன்னும் அவர் திரும்ப பெறல. இந்த ஜல்லி உரிமையாளர்கள்லாம் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இதற்கென்று தனி விசாரணை செய்யப்பட்டு இதில் முறைகேடு இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, இது மாநகராட்சி பகுதி. மாநகராட்சி பகுதியில் நீங்க ஏதாவது வீடு கட்டணுமோ கடை கட்டணுமோ இருந்தா கூட அதிமுக ஆட்சியில் 1000 சதுரடிக்கு பிளான் அப்ரூவ்டு 37,800 ரூபாய் கட்டினா போதும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பிளான் அப்ரூவ்டு, அதாவது வீடு கட்டுகின்ற அந்த பிளானுக்கு அப்ரூவ்டு கொடுக்கணும், கடை கட்டுறதுக்கு அப்ரூவ்டு கொடுக்கணும். நீங்க 1000 சதுரடிக்கு 88,000 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. அதாவது 50,200 ரூபாய் கூடுதலாக கட்டணும் இந்த ஆட்சியில. இதுக்கு நகராட்சி மந்திரி இந்த தொகுதியுடைய மந்திரி தான், போய் கேளுங்க. ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுக்கு பரிசு கொடுத்துட்டார் திரு நேரு அவர்கள். அதோட திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க, இன்னும் அதை நிறைவேற்றல. உதாரணத்துக்கு பெட்ரோல் டீசல் குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? அதே போல கூட்டு துறையில கூடுதலா சர்க்கரை ஒரு கிலோ கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? அதே போல நம்முடைய மாணவர்கள் வங்கியில கல்வி கடன் பெற்றாங்க, அந்த கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யணும், ரத்து பண்ணாங்களா? இன்றைக்கு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், இன்றைக்கு ரகசியம் இருப்பதா சொன்னார். நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். தயவு செய்து இப்போது மரியாதைக்குரிய திரு நேரு அவர்கள் இருக்கிற தொகுதியில நீங்க ஏதாவது மீட்டிங் போட்டீங்களா? இங்க இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க, நீங்க ஏற்கனவே பொதுக்கூட்டத்தில் பேசுற மாதிரி அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு உண்டான ரகசியத்தை நீ திருச்சியில வந்து சொல்லிட்டு போனா கூட மக்கள் கேட்பாங்க. இவருடைய பேச்சை கேட்டு நம்பி மாணவர்கள் 25 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற இந்த செய்தியினால நம்முடைய மாணவர்கள் முழுமையான இந்த தேர்வுல கவனம் செலுத்தாம 25 உயிர்கள் மாணவ மாணவி இறந்திருக்காங்க. அது முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் ஏற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போ நேற்றைய செய்தி திரு ரகுபதி அவர்கள் சொல்லிட்டார், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சரா. என்ன ராமநாதன் செட்டியார் கடையில் கிடைக்குது பொட்டணம் கட்டிட்டு வாங்கிட்டு வரதுக்கு முதலமைச்சர் இருப்பது. திரு ரகுபதி அவர்களே, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேணும், மறந்துடாதீங்க. மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கணும். நீங்க தானே அதிகாரம் படுத்துவீங்க. இந்த மக்கள் நினைத்தா தான் ஒரு ஆட்சி கொண்டு வர முடியும், ஒருவரை முதலமைச்சர் ஆக்க முடியும். அதெல்லாம் இல்லையா? திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக யார் வேணாலும் முதலமைச்சராக அறிவிக்கலாம், நீங்க அறிவிக்கலாம், ஆனா மக்கள் தேர்ந்தெடுக்க வேணுமே. ஆக நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அல்ல, திரு உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் என்று நேற்றைய அறிவிப்பில் வெளியிட்டீங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மக்களுடைய பேர் ஆதரவு பெற்று பெரும்பான்மையாக வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும். இனி திரு கருணாநிதி குடும்பத்தில் 2026 திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எவரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. முடியுமா? குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல். ஏன் ஏன்னா நீங்க கொத்தடிமை. ஏன்னா இங்க இருக்கிற அமைச்சர் திரு நேரு ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கார், எங்களுக்கு கிடைத்த தகவல் பத்திரிகையிலும் செய்தி வந்தது, ஊடகத்தில் வந்திருக்கும், திரு உதயநிதிக்கு பிறகு இன்ப நிதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கிறார். எவ்வளவு அடுமை, உங்களுடைய சர்வீஸ் என்ன? ஆக எப்படியெல்லாம் காக்கா பிடிக்கிறாங்க பாருங்க. அந்த குடும்பத்தில் காக்கா பிடிச்சா தான் பதவி தொடரும், இல்லைன்னா பதவி பறிக்கப்படும். ஆக அவருடைய உழைப்புக்கெல்லாம் அங்க மரியாதை இல்லை. அந்த குடும்பத்தில் யார் சிபாரிசு பண்றாங்களோ அவர்கள் தான் அங்க சிறந்த அமைச்சர். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது குடும்ப கட்சியா மாறிவிட்டது. அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கிற கட்சியா இருந்துகிட்டு இருக்க காரணத்தில்தான் இன்றைக்கு நாங்கள் உங்களிடம் நாங்கள் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் பல திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தொடரும் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு விளம்பர நோட்டீஸ் அடிச்சு திரு ஸ்டாலினே திறந்து வச்சிருக்காரு. இங்க இருக்கிற அமைச்சர் கூட இந்த திட்டத்தில் போய் துவக்கி வச்சுதான் எனக்கு தகவல். இதுல என்ன இருக்குது? 46 பிரச்சனை இருக்குது. இந்த 46 பிரச்சனை 4 வருஷமா கண்டுபிடிச்சிருக்காங்க. மக்களுக்கு பிரச்சனை தீர்த்தா பரவாயில்ல, 46 பிரச்சனை 4 ஆண்டுல தீர்த்துனா மகிழ்ச்சி. ஆனா நாட்டு மக்களுக்கு 46 பிரச்சனை இருப்பதாக கண்டுபிடித்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். ஆக அந்த 46 பிரச்சனை தீர்ப்பதற்கு வீடு வீடா வந்து மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட கேட்டறிஞ்சு சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த துறையின் மூலமாக உங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறாங்களா? இது நடக்கிற காரியமா? 4 வருஷம் செய்ய முடியாத இந்த 8 மாசம் செஞ்சு முடிக்க முடியுமா?
இதையெல்லாம் ஆசையை தூண்டி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகள் தேவை. அதற்காக திரு ஸ்டாலின் போடுகின்ற நாடகம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை இந்த திருச்சி மாநகர பகுதியில் முழுவதும் நிறைவேற்றிருக்கிறோம். திருச்சி மாநகரத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே சுமார் 1000 கோடி மதிப்பில் அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். திருச்சி மாநகரத்தில் 16 பூங்காக்களை உருவாக்கவும், 5 போக்குவரத்து திட்டு அழகுபடுத்தும் பணி 17-16 கோடி மதிப்பில் செய்யப்பட்டது. திருச்சி மாநகரத்தில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க உய்யக்கொண்டான் கால்வாய் 18 கோடி மதிப்பீட்டில் கரைகள் மேம்பாடு செய்யப்பட்டது. திருச்சி மாநகரம் முழுவதும் LED மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கப்பட்டது. தில்லை நகரில் 15 கோடி மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகம் கட்டப்பட்டது. பஞ்சப்பூரில் 14 கோடி மதிப்பீட்டில் தரமற்ற சூரிய ஒளி மின் நிலையம், திருச்சி மாவட்ட அரசு அலுவலகங்கள் சூரிய ஒளி மின் உற்பத்தி மேற்கூரை அமைக்கப்பட்டது. புத்தூர் தினசரி சந்தை 20 கோடி மதிப்பில் மேம்படுத்தப்பட்டது. சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. MK Thyagaraj பாகவதற்கு அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் 90% பணிகள் நிறைவு பெற்றது. எஞ்சி பணியில் திமுக ஆட்சியில் வந்த பிறகு சிக்கர் ஒட்டி திறந்தாங்க. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் புதுப்பிக்கும் பணி 90% அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவடைந்தது. திமுக ஆட்சியில் வந்து அதை திறந்து வச்சாங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களது மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில திரு ஸ்டாலின் முதலமைச்சர் இருந்து அதை சிக்கர் ஒட்டி திறந்திருக்கிறார். கோரிக்கை பல கோரிக்கை கொடுத்திருக்கீங்க. ஐயப்பன் கோயில் பின்புறத்தில் உள்ள வண்ணார்பேட்டை முதல் அல்லித்துறை சுண்ணாம்புக்கரன்பட்டி வரை புதிய சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறீங்க. திருச்சி மாநகரத்திலிருந்து சோமரசம்பேட்டை வழி செல்லும் வயலூர் சாலையானது போக்குவரத்து மிகுந்த காணப்படுவதால் மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும் கேட்டுக்கிறீங்க. குடமுருட்டி கோணக்கரை ரயில்வே கேட்டீங்கன்னா மக்கள் பாதிப்படுறாங்க. இங்கே ரயில்வே மேம்பாலம் வேணும்னு கேட்டுக்கிறீங்க. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் பெரும்பு பேருந்து செலவுன்னு கேட்டுக்கிறீங்க. உறையூரிலிருந்து குழுமணி இணைக்கும்படியாக மேம்பாலம் அமைக்க வேண்டும் கேட்டுருக்கீங்க. திருச்சி அரசு மருத்துவமனை பொதுமக்கள் பயன்படுத்தும் மின்தூக்கி பெரும்பாலான நாட்களில் பல்வேறு அதுவோடு இந்த அரசாங்கத்தில் சரியா செய்ய முடியல, அதை சரி செய்து கொடுக்கப்படும். தரக்கடை வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்வதற்கான தனி இடம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல இந்த நடைபாதையிலே வியாபாரம் செய்கின்ற அந்த வியாபாரிகளுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்படுவதோடு அவர்களுக்கு தேவையான நிதி உதவியும் அளிக்கப்படும். அதே போல ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை வச்சாங்க. நான் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறேன். அந்த ஆட்டோ சங்கத்தில் அவங்க உறுப்பினராக பதிவு பெற்றவர்களுக்கு புதிய ஆட்டோ வாங்குவதற்கு ஒவ்வொரு ஆட்டோவுக்கும் 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவித்து, அதோட இந்த பகுதியில் சிறு குறு நடுத்தர தொழில் மீண்டும் சரிவடைந்ததாக காலையில் நடந்த கூட்டத்தில் சொன்னாங்க. அந்த குறு சிறு நடுத்தர தொழில் மீண்டும் வளர்ச்சி பெற அந்த அதிலே பல பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்கும். அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு வேண்டுகோள் வைத்து அதன்படி இந்த திருச்சியில ராணுவ தளவாடங்கள் தயாரிப்புக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்று பாரத பிரதமர் அறிவிச்சாங்க. அதை வலியுறுத்தி அதிமுக ஆட்சி தோறுவதை வலியுறுத்தி இந்த பகுதியில் அந்த ராணுவ தளவாடங்கள் உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை அமைக்கின்ற பொழுது சிறு குறு நடுத்தர தொழில் அதிகமாகும், வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதையும் அதிமுக ஆட்சியிலே ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழப்பாடு வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏழு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழப்பாடு.